Hello, hi, welcome to GOLDENVAULT SVG YouTube channel. இன்னைக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு மெசேஜ் வந்துச்சுங்க. வாய்ஸ் மெசேஜ் தான் வந்துச்சு. அது கேட்டதுமே எனக்கு ஒரு சின்ன ஒரு நெகிடல். அது நம்ம கிட்ட கண்டிப்பா ஷேர் பண்ணணும்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. அதனால தான் ஷேர் பண்றதுக்காக தான் இந்த வீடியோ. இது ஒரு வழிப்பறி வீடியோங்க. வழிப்பறி வீடியோவா என்கிட்ட இல்லை, பட் வாய்ஸ் ஆதாரமா ஒரு 3 பேர் எனக்கு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க. ஒன்னு டிரைவர் ஒருத்தர், இன்னொருத்தருமே டிரைவர் தான். அந்த வழியா போனவங்க. ஸோ வெஹிக்கிள் ஓட்டிட்டு போயிருக்காங்க, அதை அனுபவிச்சிருக்காங்க. ஓட்டுனதுனால அவங்க டிரைவர்னு சொல்ல முடியாது, ஓனராக கூட இருக்கலாம். தென் அது போக பின்னாடி உட்காந்துருக்க கஸ்டமர், மூணாவது ஒரு வெஹிக்கிள் ஒரு கஸ்டமர் ஒருத்தங்க எங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டும் போட்டிருந்தாங்க. இது மூணையுமே கேட்கும்போது சரி, இது ஏன் உண்மையா இருக்கக்கூடாது, இதை நம்ம பதிவு பண்ணா என்ன, இன்னும் 4 பேருக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்குமேங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். எங்க இருந்துன்னா திண்டிவனம் to பாண்டிச்சேரி, இல்லைன்னா பாண்டிச்சேரி to திண்டிவனம் வர்ற வழியில ஆக்சுவலா அவங்க பதிவு பண்ணது எங்கன்னா திண்டிவனம் to பாண்டிச்சேரி வர்ற வழியில பாத்தீங்கன்னா அந்த இரும்பை சிவன் கோவில், இரும்பை சிவன் கோவில்ல இருந்து அது பக்கத்துல ஒரு டோல் இருக்கு போல. அந்த டோல் போற வழியில இடையில வந்து ஒரு வழிப்பறி சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதிகாலை 3 மணி அளவுல தான் ஃபர்ஸ்ட் வந்து சீதாராமன் அப்படின்னு ஒருத்தர் இந்த பதிவு பண்ணியிருந்தாரு. அவர் என்ன பதிவு போட்டிருக்காரு, தென் அது போக இருக்கிறவங்க 3 பேருமே என்ன மாதிரியான பதிவு போட்டிருக்காங்கிறத அவங்க வாய்ஸை வந்து நான் உங்களுக்கு போட்டு விடுறேன். அதை நீங்க கேளுங்க. அதை கேட்டுட்டு தென் அந்த வழியில போறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஆக்டிங் டிரைவர் குழுவில் பயணிக்கும் அனைத்து ஓட்டுநர் சொந்தங்களுக்கும் காலை வணக்கம். நான் சீதாராமன். பாண்டிச்சேரியிலேருந்து திண்டிவனம் சைடு போகும்போதோ இல்லை திண்டிவனத்துலேருந்து பாண்டிச்சேரி வரும்போதோ இரவில் கவனமாக வரவும். இப்பொழுது திண்டிவனம் வழியாக பாண்டிச்சேரி வரும்போது சரியாக 3:20 மணி அளவில் ரோட்டில் ஒருத்தவன் நின்று கல்லால் அடிக்கிறான். வண்டியை நிறுத்தினா ஒரு 4-5 பேர் வர்றதுக்கு சைடில் உட்காந்துருக்கானுங்க. வண்டியை நிறுத்தலைன்னா கல் கண் அடித்ததில் கண்ணாடி உடஞ்சிடுச்சு. ஆனால் நிறுத்தாத வந்து டோலில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா சரி நாங்கள் பார்க்குறோம் அப்படின்றதோட சொல்லிடுறாங்களே ஒழிய அதுக்கான ரெஸ்பான்ஸ் எதுவும் பண்ண மாட்றாங்க. கொஞ்சம் இரவில் பயணம் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. இல்லை அந்த பக்கத்துலேருந்து வரும்போதும் கொஞ்சம் கவனமாக வாங்க. கரெக்டாக இரும்பை சிவன் கோயிலுலேருந்து டோலுக்கு நடுவில் நின்றுட்டு இருந்தோம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இவர் சீதாராமன் ப்ரோ வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு பாருங்க. அதாவது இந்த இது இரம்பை கோயிலாண்ட ஏதோ ஆள் நிற்கிறாங்க, ஆள் வண்டி வந்து ரோட்டில் மடக்குனாங்க அப்படின்னு சொன்னார்ல, அதே மாதிரி நேற்று நைட்டு நீங்கள் சொன்ன டைம்லேயே தான் கரெக்டாக ஒரு 2:30 மணி இருக்கும். அதே இடம் தான், அந்த இரும்பை கோயிலுக்கும் அந்த டோல்கேட்டுக்கும் நடுவில் ஒருத்தன் வந்து ஒரு பேக் வச்சுன்னு நடு ரோட்டில் நின்று மடக்குனான். நானாக வண்டி நிறுத்தலை. நான் வண்டி நிறுத்தாமல் இருக்கிறது தெரிஞ்சு நடு ரோட்டில் வந்தான். நான் அப்படியே ரைட்டு வாங்கி வந்துட்டேன்.
இதுக்கப்புறம் யார் போனாலும் நிறுத்தாதீங்க. ஆனால் எனக்கு எந்த சேதாரமும் இல்லை, கல்லெல்லாம் எடுத்து எதுவும் அடிக்கல. அந்த பக்கம் யாருன்னா போகிறவங்க பார்த்து போங்க. வண்டியை தயவு செய்து யாரும் நிறுத்திடாதீங்க.
இசை சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சிதம்பரம் ஜானு பேசுகிறேன். இதில் ஒரு நாள் சீதா அண்ணன் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தார். இந்த மாதிரி பாண்டிச்சேரி திண்டிவனம்க்கு இடையில போகிற வர வண்டிங்களை வந்து சேஸ் பண்ணி ஏதோ இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவரும் யாரோ போட்டிருந்தாரு. இந்த சம்பவத்தை அவங்க வாய்ஸில் தான் நான் கேட்டேன், வாய்ஸ் மெசேஜில் தான். ஆனால் நேற்று இரவு இது என்னுடைய குடும்பத்துக்கு எங்களுக்கு நடந்துச்சுங்க. நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு உம்ரா போகிறதுக்காக, தம்பி ஒய்ஃப் உம்ரா போகிறதுக்கு, சவுதி போகிறதுக்கு நாங்கள் ஏர்போர்ட் போனோம். அந்த போகிற நேரத்தில் மணி 11:30லேருந்து 12க்குள்ளே இருக்கும். அதே குறிப்பிட்ட அந்த அந்த கோயிலாண்ட தான், அந்த இடத்துக்கிட்ட தான் எங்கள் வண்டி போயிட்டு இருந்துச்சு. எங்கள் டிரைவருக்கு தெரியும் போல இருக்குது இது சம்பவம், எங்களுக்கு தெரியாது. நான் அப்புறம் தான் இந்த வாய்ஸ் கேட்டேன், இன்றைக்கி தான் கேட்டேன் இதை. எங்கள் டிரைவர் என்ன பண்ணாருன்னா, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போனார், வண்டி ஃபாஸ்ட்டாக போனார். நாங்கள் காற்று வரலன்னு டோர் கீழே இறக்கி விட்டுருந்தோம், கண்ணாடி இறக்கி விட்டுருந்தோம். அப்போ அவர் சொன்னார், சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணுங்கள் டோரை, நாங்கள் லேடிஸ் உட்காந்துருக்கோம் பின்னாடி, அதனால் க்ளோஸ் பண்ணுங்கள், டோரை க்ளோஸ் பண்ணுங்கள், வண்டி நான் ஃபாஸ்ட்டாக போவேன், எல்லாம் பத்திரமா இருங்க அப்படின்னாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் பைக்கிலங்க வந்துட்டு எங்கள் கண்ணாடி அடிக்கிறாங்க, அடித்து உடைக்கிற மாதிரி தட தடன்னு தட்டுறாங்க. தட தடன்னு தட்டிட்டு தண்ணி கேட்குற மாதிரி பண்ணுறானுங்க. உடனே நாங்கள் லேடிஸ் இல்லையா, எல்லாருக்குமே கொஞ்சம் அந்த ஐயோ பாவம் தண்ணி தானே கேட்குறாங்கன்னா மூடுங்கம்மா, கதை இழுத்து மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு திட்டினார் அவர். நாங்கள் உடனே டோரை க்ளோஸ் பண்ணிட்டோம். எவனா அவங்க அடிக்க ஆரம்பித்தாங்க. க்ளோஸ் பண்ணிட்டோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நாங்கள் ஃபாஸ்ட்டாக எங்கள் வண்டி போயிடுச்சு, மூவ் ஆயிடுச்சு. அதனால் என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல. அது கொஞ்சம் படபடப்பாக இருந்துச்சு, என்னன்னு தெரியல. அப்புறம் தான் டிரைவர் என்ன சொல்கிறாரு, கொஞ்சம் காலமாக இப்படி தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு, அவங்க வந்து எதனா பண்ணுறதுக்கு முன்னாடி கடவுள் நம்மளை காப்பாற்றிட்டாரு, நீங்கள் மெக்கா போகிறதால, புனித பயணம் போகிறதால உங்களை கடவுள் காப்பாற்றிட்டார் போல இருக்கு அப்படின்ற மாதிரி எங்களுக்கு சொன்னோடனே உயிரே இல்லை எங்களுக்கு. நாங்கள் போய் விடிய காலையில் ஃப்ளைட்டு ஏற்றிட்டு இப்போ வந்து மெசேஜ்லாம் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நான் சர்ச் பண்ணுறேன். இதில் சீதாண்ண மெசேஜ் போட்டிருக்காரு, அதுக்கப்புறம் இன்னொருத்தரும் போட்டிருக்காரு. இது சம்பவம் நடக்கிறது உண்மைங்க.
உங்களுடைய சேஃப் யாருக்கும் இறக்கப்பட்டு நிப்பாட்டிடாதீங்க. இப்போ உள்ள காலத்துல இறக்கப்படுறதே ஒரு பெரிய இழப்பா வருது நமக்கு. நம்ம இன்னொருத்தவங்க இறக்கப்படுறோம், பட் அது நமக்கு தான் பெரிய இழப்பா வந்து அமையுது. அது ஏங்கிறது எனக்கு தெரியல. இந்த விஷயத்தை சரி பண்ணணும். அந்த வழியில போறவங்களும் பொதுமக்களாகிய நம்ம வியூவர்ஸ் ஆகட்டும், நார்மல் பொதுமக்கள் யாரா இருந்தாலும் அந்த வழியில போறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. ஓட்டுநர்களும் சரி, உரிமையாளர்களும் சரி, அந்த லைன்ல அந்த வழியில போறவங்க தொழில் ரீதியா போறவங்களும் சரி, முக்கியமா டூ வீலர்ல போறவங்களை ஈஸியா அடக்குவாங்க. ஈஸியா அதை வழிப்பறி பண்ண வாய்ப்பு இருக்கு. இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் இன்னும் கொஞ்சம் கவனமா போங்க. வணக்கம். இந்த பதிவு நம்ம கிட்ட ஷேர் பண்ணாங்களா அந்த 3 பேருமே, அவங்களுக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட்டை உடனே பதிவு பண்ணி இதை நம்ம கிட்ட ஷேர் பண்ணதுனால இதை நம்ம 4 பேர்த்துக்கு பயனுள்ளதாக மாற்றோம். இது ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த 3 பேருக்குமே என் மனமார்ந்த நன்றி. இந்த விஷயத்தை நீங்க ஷேர் பண்ணதுக்கு. இது நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது நல்ல ஒரு பயனுள்ள விஷயத்தை தான் நீங்க ஷேர் பண்ணியிருக்கீங்க. இது ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்த காணொலி பார்த்துட்டு இருக்க அனைவரும் திண்டிவனம் to பாண்டிச்சேரி செல்கின்ற பாதைகளில் செல்கின்ற உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த தகவலை ஷேர் பண்ணுங்க. தென் இது போக உங்க நண்பர் ஓட்டுநர் வகை லைன்லயுமே இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. இது நீங்க ஷேர் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து இதனால ஒரு ஒரு பொருள் இழப்பு வந்தா கூட நமக்கு பிரச்சனை இல்லை. அந்த அந்த வழிப்பறியில் வர்றவங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு கொஞ்சம் பொருள் இழப்பு ஏற்படுறதுனால திரும்பவும் நம்ம சம்பாதிச்சுக்கலாம். பட் உயிரிழப்பு ஏற்பட்டால் ரொம்ப கஷ்டமாயிரும். ஸோ பொருளிழப்பு இப்போ உள்ள சூழ்நிலையில இப்போ இருக்க பொருளாதார சூழ்நிலையில பொருளிழப்பு ஏற்பட்டாலுமே நம்ம கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் இந்த விஷயத்த கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இந்த விஷயத்தை பதிவு பண்ண, இந்த சம்பவத்தை பதிவு பண்ண அந்த 3 பேருக்குமே என் மனமார்ந்த நன்றி.